புனித அந்தோனியாரை நோக்கிய ஜெபம். எங்களின் பாதுகாவலரான தூய அந்தோனியாரே, இறைவனின் அன்புள்ள அடியவரே, கிறிஸ்து இயேசுபாலனை கையில் ஏந்தும் பேறு பெற்ற தூயவரே, திருமறையை ஆர்வத்துடன் போதித்த சிறந்த போதகரே, தப்பறைகளை தகர்த்தெறிந்த வித்தகரே, இறைவனின் தனி அருளால் அலகையை ஓட்டுபவரே, பாவியராகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்தோம். புதுமை வரம் பெற்றிருக்கும் எங்கள் ஞான தந்தையே, நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளாகிய எங்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பியருளும். உமது பிள்ளைகளின் மன்றாட்டுக்களை கேட்டருளும். உமது ஆதரவையும் அரவணைப்பையும் நாடி வந்துள்ள உம் அடியோர்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பியருளும். துன்பம், பிணி, வறுமை, சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும். அழுகின்றவர்களின் கண்ணீரை துடைத்தருளும். நோயாளிகளுக்கு உடல் நலம் கொடுத்தருளும். எங்களின் அன்புக்குரிய புனித அந்தோனியாரே, இறைவனின் திருவுள்ளப்படி எப்பொழுதும் நீர் நடந்தது போல நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுள்ளத்திற்கு இசைந்து நடக்கவும், நீர் தூய வாழ்வு வாழ்ந்தது போல் நாங்களும் ஒருவருக்கொருவர் வஞ்சம் நினைக்காமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதர்களாக வாழவும் திருச்சபை தழைக்கவும் நாடு செழிக்கவும் நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும் மக்கள் யாவரும் மெய்யான கடவுளை கண்டறிந்து தக்க முறையில் அவரை வழிபடவும் எங்களுக்காக இயேசு பாலனிடம் வேண்டிக் கொள்ளும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில்களையும் தொழில் முயற்சிகளையும் உழைப்புகளையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பங்களையும் நிறைவேற்ற எங்களுக்காக இறை மகனிடம் அல்லும் பகலும் அயராது பரிந்து பேசும். எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும். எங்களின் பாதுகாவலரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.